ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிட ஜெயமுறை Fine Tube பேசுகிறேன். குரு பயிற்சி மே 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்? ஸோ துலாம் தலை தூக்கும் துலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இட குருங்க. அவர் வந்து என்னன்னா 8ல இருக்குள்ள மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டாரு. இப்ப 9ல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்னன்னா அவ்வளோ அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலச்சக்கரத்தின் 9ஆம் இடத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து ராசியை பார்க்க போறார். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடன், அவமானம், பிரச்சனை எல்லாத்தையுமே சந்திச்ச துலாம் ராசிக்காரங்க, குறிப்பா தொழில நஷ்டம், பண கஷ்டம், குடும்பத்துல கடன் பிரச்சனை, தலையே தூக்க முடியல, அவ்வளோ அவமானத்தை சந்திச்சிங்க. வீட்டில் வந்து நின்று நின்று நிறைய பேர் உங்களை அசிங்கப்படுத்தினாங்க, சண்டை போட்டாங்க, சொந்தக்காரங்களே காரியம் வந்து துப்புனாங்க. அதே டைமில் மொபைலில் சுவிட்ச் ஆஃப் பண்ணுற நிலைமையெல்லாம் அதிகமாச்சு. ஸோ துலாம் இந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இதுலேருந்து இந்த குரு மே 14லேருந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போ ராசியை பார்க்கக்குள்ள என்னெல்லாம் நடக்கும்? குரு பலன் கிடைக்கும். குறிப்பாக கடன் பிரச்சனை தீரும், பண பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். குரு ராசியை பார்க்கக்குள்ள இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு வரக்குள்ள குருவுடைய நட்சத்திரம் விசாகம், சுவாதி, இது ராகுவுடைய நட்சத்திரம், மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை. இப்போ இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் அமோகமாக இருக்குங்க. வெற்றி மேலே வெற்றி வரக்கூடும். அப்போ தொழில், வேலை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஃபைட்டாக இருந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை வந்து கொடுத்துரும். 9ல குரு வரக்குள்ள உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாதாரண ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து லாபமே வரல சார் அப்படின்னா அந்த லாபத்தை குரு கொடுப்பார், பாக்கியஸ்தானத்தின் மூலியமாக கொடுப்பார். அதே டைமில் தந்தை வழிகளில் ஆதரவு வந்து வரக்கூடும். 9ஆம் இடத்துல தந்தை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முன்னோர்கள் வந்து செஞ்ச புண்ணியமும் இந்த இடத்துல வரக்கூடும். அதே மாதிரி ஆலய பிரவேசம், இதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஒரு அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க, அது நடக்கவே இல்லை சார், கோயிலுக்கு போய் வேஸ்ட்டாக போச்சு எனக்குன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் முன்னாடி பண்ணது இப்போ வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதுதான் 9ல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய. 9ல குரு வந்தாலே பாக்கியத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், வாழ்க்கையை கொடுப்பார், நல்ல திருப்பு முனை கொடுப்பார். ஸோ வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுப்பார், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை கொடுக்க போகிறார், இதெல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் துலாம் ராசிக்காரங்க தலை தூக்குவீர்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். சரி, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தலையெழுத்தை மாத்துறதே குரு தான் நம்ம சொல்லுவோம். எல்லாருடைய ஜாதகத்துலையும் ஜீவனாதிபதி அவர் தாங்க. உங்களுக்கு வந்து நல்ல பணத்தை கொடுக்கறது குரு தான். சுக்கிரன் ஃபர்ஸ்ட் இருந்தாலுமே குருவை நம்ம எடுத்துப்போம். ஏன்னா குரு பயிற்சி 12 மாசத்துக்கு உதரம் நடக்குள்ள குரு நிறைய மாற்றங்களை கொடுப்பார். இதுல வந்து முக்கியமாக கல்யாணம், திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கான முயற்சிகளை இவங்கெல்லாம் எடுப்பாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வரும், திருமணம் நடக்கும். இப்போ 30லேருந்து 40 வயசு ஆயிடுச்சு, திருமணம் நடக்கலைன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே கரெக்டான ஏஜில் திருமணம் நடக்கும். திருமணமாகி உடனே வந்து 3 மாசத்துல உங்களுக்கு வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்து கூடும். அதே டைமில் இதுக்கு முன்னாடி வந்து ஹாஸ்பிட்டல், மருத்துவ செலவு அப்படிலாம் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் 100% உண்டு. குரு பார்க்கக்கூடிய நன்மை என்னென்னங்க, குரு தான் குழந்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி காதலர்கள் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க 100% சக்ஸஸ் வரக்கூடும். ஸோ முன்னாடி அடிச்சுட்டு வெளியே போனவங்களாம் திருப்பி உள்ளே வருவாங்க. சண்டை போட்டு பிரிஞ்ச காதலர்கள்லாம் உள்ளே வருவாங்க. ஸோ 4 வருஷம் பிரேக்கப் ஆகி 5வது வருஷம் இந்த வருஷத்தில் சேர்றவங்க, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் துலாம் ராசிங்களுக்கு இந்த குருவின் பார்வை யோகத்தை தரக்கூடும். அதே டைமில் மாணவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கல்வி விஷயங்களில் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பை நல்லா கொடுப்பார். அதிகமான அந்த படிப்பெல்லாம் நம்ம நல்லா வரக்கூடும் உங்களுக்குள்ள. இது வரைக்கும் நான் வந்து எல்லாத்துலேயுமே ஃபெயில் ஆகிட்டேன், அட்டம்ப்ட் பண்ணி இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரீ அட்டம்ப்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாமில் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தையும் இந்த குருவின் பார்வை வந்து கொடுக்கும். அப்போ உங்களுக்கு தலைக்குனிவு குடும்பத்தில் இருந்ததெல்லாம் அப்போ தலை தூக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை. இப்போ வெளிநாடு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் வெளிநாடு போவாங்க. ஏன்னா துலாம் தான் வந்து நியூசிலாந்து, யூகே இந்த மாதிரி பெரிய நகரங்களை வந்து நம்ம சொல்லுவோம். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்த பயணத்துக்கு இந்த வருஷம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குருவின் பார்வை உங்களை யோகத்தை கொடுக்கும். குரு உங்கள் ராசியை மட்டும் பார்க்கலங்க, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ முயற்சி தன் மெய்வருத்து கூலி தரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அதே டைமில் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்குற ராசிலேருந்து 5ஆம் இடத்தை குரு பார்க்குள்ள நம்ம சொன்ன அதிர்ஷ்டம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு 100% வரும். குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க பெண்களுக்கு தங்க நகை சேரக்கூடும், அதிர்ஷ்டம் வரக்கூடும். ஸோ நீங்கள் நினைச்சது நடக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ வண்டி, வாகனம், வீடு எல்லாமே வரக்கூடும். பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் கூட. அதில் குறிப்பாக துலாம் வந்து பெண்கள் எடுப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ குரு பார்வையில் உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடும். மகாதேவி சாவித்மிகை விஷ்ணுபத்னி சாதிமி தன்னோ லட்சுமி பிரஜை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குருவின் பலன் நிச்சயமா வரக்கூடுங்க. அதே டைம்ல குருவுடைய ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வாங்க. எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுப்பார். குருபியோம் நமக. ஹரி ஓம். நன்றி, வணக்கம்.